நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது திருமறை குரானும் இந்து மதமும். இந்த திருமறை குரானுக்கும் இந்து மதத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கென்று பார்ப்பதுதான் இந்த பதிவின் இறைவனின் குரலின் நோக்கம். திருக்குரான் இஸ்லாமியர்களின் வேதம், இந்து மதம் வேறொரு மதம், இருக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த உண்மைகள் இறைவன் ஒருவனிடமிருந்து வந்த உண்மை என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால் இந்த கேள்வியை கேட்க மாட்டீர்கள். திருமறை குரானில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் 7 வானம் தாண்டி இருக்கிறான் என்று சொல்றான். அதே அல்லாஹ் உங்களுக்குள்ளும் இருக்கிறான் என்று சொல்றான். அதே போல எங்கும் இருக்கிறான் என்று சொல்றான். இந்த 3 விதத்துல திருமறை குரான்ல இறைவன் சொல்லுதான். இந்து மதத்தில் எப்படி? இந்து மதம் திருமறை குரானை காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு வரைபடம். இந்து மத கோயில்கள் எல்லாம் திருமறை குரானின் ஒரு வரைபடம், ஒரு படம். திருமறை குரான் ஒளி வடிவில் இருக்கிறது. இந்து மத வழிபாட்டு தலங்கள் ஒளி வடிவில் காட்சி அமைப்பில் இருக்கின்றன. இவ்வளவுதான் வித்தியாசம். அல்லாஹ் 7 வானம் தாண்டி இருக்கிறான்னு சொன்னா, நீ சிவன் கோயில் போனீன்னு சொன்னா 7 சப்தகன்னிகளை தாண்டின உடனே தான் சிவபெருமானை நீ தரிசிக்க முடியும். இதுதான் 7 வானங்கள் தாண்டி இறைவனை தரிசிக்கக்கூடிய முறை. உனக்குள் இருக்கிறான். மாணிக்க வாசகர் கட்டிய கோயில் பெரு ஆத்மநாதர். ஆத்மநாதர் எங்க இருக்காரு? இதயத்துக்கும் நடுவில் இருக்காரு. ஆத்ம கமலம், அந்த இதய தாமரையில் இறைவன் வீற்றிருக்கிறான் என்று இந்து மதம் சொல்லும். அதைத்தான் திருமறை குரானில் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் நிச்சயமாகவே மனிதருக்கும் அவன் இதயத்துக்கும் இடையில் சூழ்ந்திருக்கிறான். தெளிவா சொல்லுது திருமறை குரான்ல. அதனுடைய வழிபாட்டு முறை தான் ஆத்மநாதர் என்று மாணிக்க வாசகர் கட்டிய கோயில் சிவபெருமானுக்காக. அதே போல எங்கும் இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கிறான் அண்ணா அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் மிகவும் விலாசமான, எந்த பக்கம் திரும்பினாலும் அல்லாவின் திருமுகமே இருக்கிறது. அவன் மிக விலாசமானவன், எல்லாம் அறிந்தவன். அவன் ரொம்ப விலாசமானவன், எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான் என்பதன் வாசகம் அது. எந்த பக்கம் திரும்பினாலும் அல்லாவின் திருமுகமே இருக்கிறது. அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எங்கிருந்த போதும் நான் உங்களுடன் இருக்கிறேன். இதுதான் வசனம். நீங்க எங்க இருந்தாலும் அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எங்கிருந்தாலும் நான் உங்களுடன் இருக்கிறேன். அதுதான் இந்து மதத்தில் இறைவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறான் என்று சொல்லித்தான் இந்து மதத்துடைய கோட்பாடு. அதைத்தான் திருமறை குரான் சொல்லுது. திருமறை குரானில் உள்ள ஒளி வடிவமான இதன் வரி வடிவம், அதாவது எழுத்து வடிவத்தில் உள்ளதை இந்து மதத்தில் காட்சிப்படுத்தல் ஒளி வடிவத்தில் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் புரிந்து கொள்வதற்காக. ஒரு இங்கே போகணும் அங்கே போகணும்னு மேப் கொடுப்பாங்க ஒரு இடத்துக்கு. மதம்னாலே மார்க்கம் அர்த்தம், அதாவது வழின்னு அர்த்தம். இந்து மதத்தினுடைய வழி உங்களுக்கு வரைபடமாக கொடுக்கப்பட்டுள்ளது இறைவனை அடைவதற்காக.
இஸ்லாமிய மதத்தில் வார்த்தையின் வடிவில் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அல்லாவை சூழ்ந்து ஒளி இருக்குன்னு சொல்லுவாங்க. நூர், ஒளி. அதுதான் மாணிக்கவாசகர் சொல்றாரு, மாசற்ற சோதி மலர்ந்த மலர் சுடரே. மாசே இல்லாத சோழி, மாசே இல்லாத சோதி வடிவானவன் அவன் என்று சொல்லி மாணிக்கவாசகர் பாடுறார். அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். எல்லாத்தையும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா திருமறை குர்ஆன் அதில் திருமறை குர்ஆன்லேயே அல்லாஹ் சொல்றான், இது வேற ஒன்றும் இல்லை, முன்னர் அருளிய வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியது. முந்தைய நபிமார்களுக்கு என்ன கொடுத்தோமோ அதைத்தான் நான் கொடுத்துருக்கப்பா திருமறை குர்ஆன்ல அப்படின்றான். ஆனா என்ன சொல்றாங்க, திருமறை பழசெல்லாம் கழிஞ்சு போச்சு, பழசை விட்டுருங்க, இப்போ திருமறை குர்ஆனை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. திருமறை குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கோ அதனுடைய முழுமையின் வடிவம் தான் இந்து மதம். அல்லாஹ் அப்படி சொல்லவில்லை திருமறை குர்ஆனை. யார் வழிகேடர்கள் என்று அல்லாஹ் சொல்றான், யாரு வழிதவறிய ஆக்கள்னு அல்லாஹ் சொல்றான். இதற்கு முன்னர் அனுப்பிய வேதங்களையும் நபிமார்களையும் அவர்களுக்குடைய பிரிவினை காட்டுவதையும் அதை பிரித்து தனி வழியாக ஆக்கி கொண்டு போவதையும் தான் அல்லாஹ் நிச்சயமாக வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்று சொல்றான். இந்த நபிமார்கள், நபி கொடுத்த நபிமார்கள் என்ற இறைவனின் 1,24,000 நபிமார்கள் இருக்காங்க. நம்ம முகமது நபி அவர்கள் கொடுத்த வேதத்தை படிக்கிறோம், அது மற்ற வேதங்களை உண்மைப்படுத்துதுன்னு அல்லாஹ் சொல்றானப்பா. இதை விட வேற உங்களுக்கு சாட்சிகள் வேணுமா? இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், மதங்கள் என்பது இறைவன் மனிதர்களை ரட்சிக்காக கொடுத்த ஒரு மார்க்கம், வழி. ஒன்று வரைபடம் கொடுத்துருக்கான், வரைபடத்தின் மூலம் நீங்கள் வந்து சேருங்க என்று. இன்னொருத்த வார்த்தை முளைய வைப்பா வாப்பா, இந்த இந்த வழியால் வாப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காலப்பகுதிக்கு ஒவ்வொரு நேர பகுதிக்கு இறைவன் ஒவ்வொரு ஒரு வழிமுறைகளை கொடுத்திருக்கிறான். இது இறைவன் ஒருவனிடமிருந்து வந்த உண்மை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், காபாவில் இன்னைக்கும் கல் தான் இருக்கு, அஸ்வத்துங்கிற கல், அதைத்தான் போய் சுற்றி வர்றாங்க இந்துக்களும். சிவன் கோயிலில் ஒரு கல் தான் இருக்குது, அதைத்தான் சுற்றி வர்றாங்க. அதுக்கு நாங்கள் சிவலிங்கம், நீங்கள் அஸ்வத், பேர் தான் வேறு. கிறிஸ்தவர்கள் என்ன சொல்கிறாங்க, அது பேர் சாட்சியின் கல் என்று சொல்லி, அதுக்குத்தான் இஸ்ரேல் என்ற பேர் சூட்டப்பட்ட ஜேக்கப் அவர் என்ன செஞ்சார், பானபலி தகன பலி கொடுத்து வழிபட்டார் என்று சொல்லி கிறிஸ்தவன் சொல்லுது. இவ்வாறு எல்லா மதங்களின் உண்மையும் அந்த ஒட்டுமொத்த இறைவன் ஒருவனிடமிருந்து வந்திருக்கிறது என்பதை நீங்கள் இதை அவதானித்தால் புரிய முடியும். இதை புரிந்து கொண்டு நீங்கள் ஒற்றுமையாய் வாழ்ந்து இறைவனின் முழுமையை பெற்றால்தான் நீங்கள் முழுமையடைய முடியும். நீங்கள் முழுமையடையத்தான் மதம். இறைவன் முழுமையடைகிறதுக்கு மதம் கிடையாது. எங்க மதத்தை வளர்க்குறோம், நீ ஒன்றுமே வளர்க்க வேண்டாம். சத்தியம் என்றைக்கும் அழிந்து போகாது.
இறைவனுடைய சத்தியம் அது உலகம் முழுவதும் நிற்கும். நீ உன்னை நேர்வழிப்படுத்து, திருமறை குர்ஆன் என்ன சொன்னதுக்கோ அதை படி நட. இந்த மத்தாக்கள் சொல்லிக்கணுங்கிறது கேட்டு நடக்காத, அல்லாஹ் சொன்னதை படி. ஏன்னா எல்லாவற்றுக்கும் முன்மாதிரி திருக்குர்ஆன்ல இருக்குன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். எல்லாவற்றுக்கும் முன்மாதிரி. அந்த முன்மாதிரியை எடுத்து நீங்கள் சாம்பிள் பார்த்துட்டா போதும், இது சரியா தவறான்னு டிசைட் பண்ணிக்கலாம். எல்லா விஷயத்துக்கும் 6666 வசனத்தில் அவ்வளத்தையும் முடிச்சிட்டான். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை தீர்வு காண்றதுக்கு திருக்குர்ஆன் இருக்கு. திருக்குர்ஆன் என்பது இந்து மத கோயில் இருக்கு, கோயில் அமைப்பு தான் திருக்குர்ஆன். இவ்வாறு எல்லாமே ஒன்றுபட்டு நிற்கின்றன எல்லா மதங்களும். இதை எடுத்து நாம் படித்து இறைவனின் அருளை பெற்று நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவன் இந்த இறைவன் குரல் மூலம் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.